Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய 8 முக்கியமான பாடங்களை தெரிந்து கொள்ளலாம். பகவத்கீதை என்பதற்கு கடவுளின் கீதம் என அர்த்தமாகும். உலகத்தில் நாம் இதுவரை கேட்டு படித்துள்ள ஆன்மீக போதனைகளில் சிறந்த நூல் இது. எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதுபோலவே உங்கள் உடலும். எனவே உங்கள் உடலை கொண்டு உங்களை அடையாளப்படுத்துவது தேவையற்றது. உங்கள் நித்திய ஆத்மாவை தவிர அனைத்துமே நிலையற்றது. நிலையற்ற பொருட்களில் உங்கள் நம்பிக்கையை வைப்பது பயனற்றது. அவை விரைவில் அல்லது பின்னர் அழிந்து போகும் தன்மை கொண்டவை. மேலும் பற்றுதல் துன்பத்தையே தருகிறது. இரண்டாவது, செயலற்று இருப்பது முட்டாள்தனம். எழுதப்பட்டுள்ள உலக கடமைகளிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் ஒருவர் ஏமாற்றப்படுவார். தனது பொறுப்புகளிலிருந்து தப்பிக்க முயற்சிக்காமல் ஒருவர் செயலாற்றும் போது உண்மையான விடுதலை சாத்தியமாகிறது. மூன்றாவது, முடிவு பற்றி கவலைப்படாத கடின உழைப்பு வேண்டும். முடிவை பற்றிய கவலைகளை ஒதுக்கி வைக்கும்போது நீங்கள் கடினமாக உழைக்க முடியும் மற்றும் விளைவின் தன்மை குறித்த கவலை இல்லாமல் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். அடுத்து, ஆசையை வெல்லுங்கள். ஒரு ஸ்திரமான மனதாலேயே ஆசையின் தன்மை மற்றும் அமைப்பை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இது ஆசையின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கும். ஐந்தாவது, சுயநலம் உங்கள் ஞானத்தை மறைக்கும். மனமானது சுயநலத்தில் அமிழ்ந்து இருப்பது ஒரு கண்ணாடியானது மூடுபனி அல்லது தூசியால் மூடப்பட்டிருப்பதற்கு ஒப்பானதாகும். சுயநலத்தை ஒதுக்கி வைக்கும்போது மனதில் தெளிவு, நம்பிக்கை நிலவுகிறது. ஆறாவதாக, சமநிலைத்தன்மை வேண்டும். மிக அதிகமான அல்லது மிக குறைவான எதுவும் வாழ்க்கையில் சமநிலையற்ற தன்மையை உருவாக்கும். எனவே உணவு, தூக்கம், உடல் இன்பம் எதுவாயினும் சமநிலை அவசியம். ஏழாவதாக, சினம் உங்களை வஞ்சிக்கும். சினம் உங்களை வஞ்சிக்கும். கோபம் உங்களை குழப்பமடையச் செய்யும். கோபத்துடன் செய்யும் செயல்கள் பயனற்று போகும். ஒருவர் கோபமாக இருக்கும்போது மனமானது தர்க்கம் மற்றும் காரணங்களை இழக்கிறது.
சினம் ஒரு மிகப்பெரிய மனிதரை கூட வீழ்த்தும். அடுத்து எட்டாவதாக, கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஒரு உச்ச சக்தியானது பிரபஞ்சத்தின் அனைத்து இடங்களிலும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள்களிலும் உள்ளது. மனிதன் இதில் ஒரு சிறிய துண்டு ஆவான். இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.